ஒரு அஞ்சல் வில்லையோட விலை 0.44 ரூபாய்கள். அப்படின்னா 1000 வில்லைகளோட விலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. இந்த கணக்கை ரெண்டு வழிகள்ல நம்மால செய்ய முடியும். இப்போ நாம அந்த ரெண்டு வழிகளையுமே பார்க்கலாம். ஒன்னு வேகமான வழிமுறை, அதை உங்களால சுலபமா புரிஞ்சிக்கவும் முடியும். அதுக்கப்புறமா இது சரியான விடைய தந்திருக்கா அப்படிங்கிறத வழக்கமான தசம பெருக்கல் வழிமுறையில நாம சரி பார்க்கலாம். நான் இப்போ 0.44 ரூபாய்க்கு பதிலா 0.44 அப்படின்னு மட்டும் எழுதுறேன். இது ஒரு வில்லைக்கான காசு இல்லையா? அதுக்காக இங்க நான் 1 அப்படின்னு எழுதிக்கிறேன். அப்போ 10 வில்லைகளோட விலை என்னவா இருக்கும்? சரி, ஒரு வில்லைக்கான விலை 0.44 ரூபாய் அப்படின்னா 10 வில்லைகளுக்கு தசம புள்ளிய வலது புறமா ஒரு இடம் நகர்த்தலாம். இப்போ இந்த முழு எண் பகுதியில இருக்கும் இந்த சுழியன் தேவையில்லாம ஆயிடுது. இப்போ 4.4 ரூபா அப்படின்னு மாறிடுச்சு. சரியா எழுதணும் அப்படின்னா 4.40 அப்படின்னு எழுதலாம். அப்போ 100 வில்லைகளுக்கு கணக்கிடணும்னா என்ன பண்ணணும்? அதே வழிமுறை தான். இப்ப நாம 10 மடங்கு அதிகமா எடுத்திருக்கிறதுனால தசம புள்ளிய வலது பக்கமா ஒரு இடம் நகர்த்தணும். அப்படின்னா 100 வில்லைகளுக்கான விலை 44 ரூபாய் இல்லையா? அதாவது 44.00 ரூபாய்கள். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வில்ல 44 பைசா அப்படின்னா 100 வில்லைகளோட விலை 44 ரூபாய்கள். இல்லனா தசம புள்ளிய ஒரு இடம் நகர்த்தி பார்க்க முடியும். அப்போ 1000 வில்லைகளுக்கு கணக்கிடணும்னா நாம என்ன பண்ணணும்? நாம தசம புள்ளிய வலது பக்கமா மேலும் ஒரு இடம் நகர்த்தணும். தசம புள்ளிய வலது பக்கமா ஒரு இடம் நகர்த்துறது அப்படிங்கிறது 10ஆல பெருக்கிறதுக்கு சமம். அப்படின்னா இது 440 ரூபாய்கள். இப்போ இங்க தொடர்ந்து இன்னொரு சுழியத்தை போட்டா பைசாக்கள் எதுவும் இல்ல அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இதை நீங்க கொஞ்சம் விரைந்து செய்ய விரும்பினா 0.44 ரூபாயில நீங்க ஆரம்பிக்கணும்.
அப்படின்னா இதை நாம 10 பெருக்கல் 10 பெருக்கல் 10 சமம் 1000த்துல பெருக்கி இருக்கோம். அதனால இங்க தொடர்ந்து மற்றொரு சுழியத்தை போடணும். மேலும் நீங்க தசம புள்ளிய இங்க இருந்து இங்க நகர்த்தணும். இந்த தடவை நீங்க கட்டாயமா இன்னொரு 10 தடவை 10களை பெருக்கணும், அதாவது 1000. அப்படின்னா இது 440 ரூபாய்கள். இந்த வழிமுறையில நாம கண்டுபிடிச்ச விடை வழக்கமா நாம தசம பெருக்கல் வழிமுறையோட பொருந்தி வருதா அப்படின்னு சரி பார்க்கலாம். அப்படின்னா உங்ககிட்ட 1000 பெருக்கல் சுழியன் புள்ளி 44 ரூபாய் இருந்தா இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். 4 பெருக்கல் சுழியம் ஆனது சுழியன் தான். 4 பெருக்கல் சுழியமானது அதுவும் சுழியன். மூணாவதா 4 பெருக்கல் சுழியனானது சுழியன். இப்போ 4 பெருக்கல் 1 ஆனது 4. இல்லைன்னா இத 4 பெருக்கல் 1000 அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா இங்க ஒரு இடம் நகர்வதால இங்க ஒரு சுழியத்தை எழுதுறேன். மற்றொரு முறை 4 பெருக்கல் சுழியனானது சுழியன். 4 பெருக்கல் சுழியனானது சுழியன். 4 பெருக்கல் சுழியனானது சுழியன். இப்போ 4 பெருக்கல் 1 ஆனது 4. இல்லைன்னா 4 பெருக்கல் 1000, அதாவது இங்க இந்த பூஜ்ஜியத்தை சேர்க்காம இருந்திருந்தா 4000. இடது பக்கமா ஒரு இடம் நகர்ந்ததால இந்த சுழியம் சேர்க்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வேற எதுவுமே இல்லை. இது வரைக்கும் நான் தசமத்தை கணக்குல எடுத்துக்கவே இல்லை. நான் இப்போ 1000 பெருக்கல் 44 அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். தசம புள்ளிய கணக்குல எடுத்துக்கல. ஆகவே 1000 பெருக்கல் 44 அப்படின்னு இருந்திருந்தா சுழியன் கூட்டல் சுழியனானது சுழியன் ஆயிடும். மறுபடியும் சுழியன் கூட்டல் சுழியனானது சுழியன் தான். மூணாவதாவும் சுழியன் கூட்டல் சுழியனானது சுழியன். இப்போ 4 கூட்டல் சுழியனானது 4. 4 கூட்டல் இந்த வெறுமையானது திரும்பவும் 4 ஆயிடும். நீங்க தசம புள்ளிய தவிர்த்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேறுபாடு தான். ஏன்னா 1000 பெருக்கல் 4ஆனது 4000 மற்றும் 1000 பெருக்கல் 40ஆனது 40,000. எனவே 44,000 கிடைக்குது. ஆனா இது 44 இல்ல, 100ல 44. நம்ம கிட்ட தசம புள்ளிக்கு பின்னாடி 2 எண்கள். எனவே நாம விடையில தசம புள்ளிக்கு வலது பக்கமா 2 எண்கள் இருக்கணும் இல்லையா? அப்படின்னா இந்த இடத்துல தசம புள்ளிய வைக்கலாம். ஆக மீண்டும் நமக்கு 440 ரூபாய்கள் தான் விடையா வந்திருக்கு. அப்ப நாம கணக்க 2 வழிமுறையிலையும் சரியா செஞ்சிருக்கோம். நாம மீண்டும் வேறொரு காணொளியில சந்திக்கலாம்.